திருநீலகண்டர் இவர் சிதம்பரத்தில் பிறந்து வளர்ந்து வராரு. இவர் சின்ன வயசுலேருந்தே எப்போ பார்த்தாலும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் சொல்லிகிட்டே இருப்பாராம். அதனால அவருடைய உண்மையான பெயர் யாருக்கும் தெரியாது, திருநீலகண்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அதே போல் பஞ்சாட்சர மந்திரத்தையும் எப்போ பார்த்தாலும் ஓதிட்டே இருப்பாராம். சிவபக்தரும் சிவனடியார் மீது மிகுந்த பக்தியும் கொண்டவர். யார் எந்த நேரத்தில் வந்தாலும் அவங்களுக்கு உணவளித்து திருவோடையும் தண்ணீர் குவளையும் கொடுத்து அனுப்புவாங்களாம். அப்படிப்பட்ட உயர்ந்த பக்தி கொண்டவர். வியாபார நிமித்தமாக பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. அன்னைக்கு ஒரே மழையாக இருந்ததுனால இரவு நேரத்தில் ஒரு பெண் வீட்டில் தங்கிட்டு வராங்க. அதை ஊர் மக்கள் எல்லோரும் அவருடைய மனைவிட்ட வந்து சொல்கிறாங்க. மனைவி வந்து இவங்களை ரொம்ப கோவிச்சுக்கிறாங்க. கோவிச்சுட்டு இனி எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒருவரை ஒருவர் பார்த்துக்காம பேசிக்காம ரொம்ப நாள் இருக்காங்க. வயதும் ஆகிட்டே இருக்குது. சரி, குழந்தை இல்லையே, தன்னுடைய சகோதரியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் அப்படின்னு நீ சொன்ன, அதனால எம்மை அப்படின்னா பெண் இனத்தையே அப்படின்னு தான் குறிக்கும். அதனால உன்னுடைய சகோதரி வாழ்க்கையை வீணடிக்கக்கூடாது, நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இப்படி வாழ்ந்துட்டே வராங்க. ஒரு நாள் வந்து சிவனடியார் வந்து ஒரு திருவோடை கொடுத்து இதை பத்திரமா வச்சுக்கோ, இது மாதிரி ஓடு யாருக்கிட்டையுமே இல்லை, இது விலை மதிப்பற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நான் காசிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அதை வாங்கி ஒரு பெட்டியில் வச்சு பூட்டிட்டு இவர் வந்து வியாபாரம் செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து அந்த சிவனடியார் வந்து திருவோடை கேட்குறாங்க. அந்த பெட்டியை திறந்து எடுக்கலான்னு பார்க்குறப்ப அது இல்லை. அப்போ எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் நான் இதில் தானே வச்சேன் அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஆனாலும் சிவனடியார் வந்து நீ என்ன உயர்ந்த மதிப்பற்றது அப்படின்னு சொன்னதுனால நீ எடுத்து ஒளிச்சு வச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை, நான் எதையுமே திருட மாட்டேன், பொய் சொல்லவும் மாட்டேன், என்கிட்ட எனக்கு வரக்கூடிய வருமானமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வியாபாரத்தை பார்த்துட்ருக்கேன், இது எனக்கு தேவையே இல்லை, என்கிட்ட நிறைய இருக்குது, ஏதாவது வேணும்னா கூட கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சிவனடியார் விடுறதாக இல்லை, நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சத்தியம் பண்ணணும்னா அந்த ஊர் வழக்கப்படி அந்த குளத்துல குளிச்சுட்டு சத்தியம் பண்ணணுமாம். அதே போல் அவங்க போய் குளத்துல குளிக்கிறதுக்காக போகிறாங்க. குளித்து தனித்தனியாக குளிக்கிறாங்க கணவனும் மனைவியும். அப்போ தான் சிவனடியார் சொல்கிறாரு, தனித்தனியாக இல்லை, ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு குளிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் பெண் விஷயத்தில் ரொம்ப ஒரு பலவீனமானவனாக இருந்தேன், அதனால என்னோடது மனைவிக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் வாழ்ந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம்னு என் மனைவி சொன்னதுனால எந்த பெண்ணையும் தீண்டாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு நான் ஒரு கோல் எடுத்து போடுறேன், அந்த கோலை ரெண்டு முனையிலையும் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு குளிங்க அப்படின்னு சொல்கிறாரு சிவனடியார். சரின்னு அதே மாதிரி அந்த கோலில் அந்த பக்கம் மனைவியும் இந்த பக்கம் இவரும் பிடிச்சிட்டு குளிக்கிறாங்க. ஒரு முங்கு முங்கும்போது அவர் வயதானவராக தான் இருக்கார், முங்கி எந்திரிக்கும் போது இளமையோடு இருக்கார். அந்த ஓடை வாங்கினப்ப என்ன எந்த வயதில் எப்படி இருந்தாங்களோ, என்ன உடையில் இருந்தாங்களோ அதே மாதிரி தான் எந்திரிச்சு வராங்க. அப்போ தான் ஊர் மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க.
அப்புறம் சிவனடியார் மறைஞ்சு சிவபெருமான் காட்சி தராரு. நீங்கள் இருவரும் இல்லறத்தில் இருந்து பிறகு எம்மை வந்து அடைவீராக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இதுதான் திருநீலகண்ட நாயனாரின் வரலாறு. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் திருநீலகண்ட குயவனாருக்கும் அடியேன் அப்படின்னு பெருமைப்படுத்தியிருக்காங்க.